மூலிகை பல்பொடி வச்சு காலையில, நைட்டு பல்லு விளக்குறது, மசாஜ் பண்றது சொல்லியிருந்தேன். அத செய்யறப்ப உங்க என்ன மாதிரியான சேஞ்சஸ் ஃபீல் பண்றீங்க?
எனக்கு கொஞ்சம் பல்லு வலி இருந்ததுங்கண்ணா. ஒரு மாதிரி பல்லு சொத்தல், பல்லு வலி இருந்துச்சு.
ம்.
அடிக்கடி ஏதாவது சாப்பிட்டோம்னா மென்று சாப்பிடும்போது மாட்டிக்கிறது, அந்த ஃபீல்லாம் இருந்துச்சுங்கண்ணா.
ம்.
இப்போ பல்லு வலி கம்ப்ளீட்டா கியூர் ஆன மாதிரியே இருக்குங்கண்ணா. பல்லு வலியே இல்லை.
ம்.
நான் அந்த பல்வலின்ற கான்செப்டுக்கே போற மாதிரியே தெரியலங்கண்ணா.
ஆமா.
இன்னொன்னா அந்த நல்வாழ்க்கை ப பயிற்சி குரூப் சொன்னீங்களாண்ணா ஃபர்ஸ்ட் டைம், அப்போ நான் இருந்தப்போ ஆந்திரால இருந்தேன்.
ம். ம்.
நீங்க அந்த ஃப்ரிட்ஜ் இதெல்லாம் இல்லாமலே நான் அங்க இருந்தேன்.
ம். ம்.
சூப்பரா இருந்துச்சு, எனக்கு நல்லா இருந்துச்சு.
ம்.
ஆனா சம் காய்கறிலாம் எனக்கு வெஜிடபிள்ஸ்லாம் கிடைக்கல. அதனால சரிவர ஃபாலோ பண்ணலைனாலும் ரெகுலரா அடுத்தடுத்து ஃபாலோ பண்ணி நான் ஆந்திரால இருந்தப்போ டென் கேஜி லாஸ் ஆச்சுன்னா.
ம். ம்.
ஒரு சிக்ஸ் மந்த் இருந்தேன், டென் கேஜி லாஸ்.
ம். பரவால்ல.
எல்லாருமே நல்ல சேஞ்சஸ்ன்னு சொல்லி சொன்னாங்கண்ணா.
ம்.
ஷூர் அப்படிதாண்ணா இருந்துச்சு. நான் அங்க ஒரு டென் மந்த்ஸ் இருந்துட்டு திருப்ப இங்க வரும்போது எப்படி இப்படி எப்படி இப்படி அப்படின்னு எல்லாருமே கேட்குற மாதிரி இருந்ததுங்கண்ணா.
ம். ஓ.
ஃபுட்டும் நார்மலா கம்மியா இருந்துச்சு.
ம்.
எல்லாமே அந்த உங்களோட கெய்னர்ஸ்லயே இருந்தேன். இப்பவும் அப்படித்தானே இருக்கேன். ஆனா அப்பப்ப மறந்துடுறேன், மறந்துட்டு ஃபுல்லா சாப்பிட்டுறேன்.
சரி. Okay sister.
இனிமேல் ஃபாலோ பண்ணிடுவேண்ணா கண்டிப்பா.
ஓகே.
தேங்க்யூண்ணா.
பிரதர், இதையுமே நான் வந்து ஒரு மூணு நாலு வருஷமா பண்ணிட்டு இருந்தேன். மூலிகை பல்பொடி தான், பேஸ்ட் சுத்தமா வந்து அவாய்ட் பண்ணியாச்சு.
ஓகே.
Oil Pulling பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
ஆனாலும் இந்த முன்னம்பல்ல சொத்தன்னு கேட்டிருந்தேன் இல்லைங்களா, அது இருந்தது எனக்கு.
ம். ம்.
இப்போ ஒரு மூணு மாசமா நான் சொன்னேன்ல இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்கு அப்படின்னு சொல்லிட்டு, அது வச்ச பிறகு உடம்பு ரொம்ப மோசமாயிட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு.
ம். ம்.
எல்லாமே சலிப்பாயிடுச்சு, எல்லாமே வெறுப்பாயிடுச்சு எனக்கு. எல்லாத்தையுமே நிறுத்திட்டு ஏதோ பல் வளர்க்கணுமா பண்ணோமான்ற மாதிரிதான் இருந்தேன்.
ம்.
ஆயில் புல்லிங்கையும் சுத்தமா நிறுத்திட்டேன் நான் இந்த மூணு மாசத்துல. இப்ப திரும்பியும் அது பண்ணும்போது என்னன்னா, அந்த வாயில வந்து மாவு படிகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது, அது சுத்தமா போயிடுச்சு.
ம். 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 ஓகே.
அதுக்கப்புறம் வந்து காலையிலயும் ஈவினிங்கும் வந்து அந்த oil pulling பண்ணும்போது வாய் வந்து நல்லா ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்குது.
ம். ஆமா.
வாய்க்குள்ள ஒரு ஃப்ரெஷ்னஸை நல்லா ஃபீல் பண்ண முடியுது. இப்ப என்னன்னா, அதை நம்ம பண்ணாம இருக்க முடியல, அது பண்ணாதான் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துருக்கு.
ம். ஆமா.
இது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் என்னன்னா, எல்லாமே வந்து ரேண்டமா செஞ்சிட்டு இருந்தோம்.
ஆமா.
ஆனா ஒரு கைடு இருக்கும்போது இது கேட்டு தெரிஞ்சு அப்டேட் பண்ணும்போது இது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு.
ஆமா.
உண்மையாவே வந்து இந்த விஷயம் இப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சு ஃபாலோ பண்ணும்போது இதை வந்து ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸா சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போக முடியுது.
ம்.
Again thanks to you.
Okay sir. Okay, okay. ஆரோக்கியமாக வாழ்வோம். இந்த உலகை ஆரோக்கியமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.